வணக்கம். நெற்பவளம் அல்லது வைஜெயந்தி மாலை இயற்கையாக விளையும் இந்த முத்து சோளம் வகையை சேர்ந்தது. இது வெள்ளை நிறம் மற்றும் சாம்பல் நிறத்தில் கிடைக்கிறது. வெள்ளை நிறம் அரிதாக வளர்கிறது. ஒவ்வொரு இலைகளுக்கும் இடையிலும் பூக்களுடன் சேர்ந்து பச்சையாக காயும் வருகிறது. பின்னர் அது சிகப்பு, மஞ்சள் என நிறம் மாறும். இறுதியாக வெள்ளை நிறத்திற்கு வருகிறது. இயற்கையாக உருவாகும் நவரத்தினங்கள் போல இதுவும் மகத்துவமானது. குறுஞ்செடியாகவும் உயரமான செடியாகவும் இரு ரகங்கள் இருக்கின்றன. என்னுடைய நெடுநாள் தேடல் இது. மகாபாரத போரின் போது கிருஷ்ணர் இந்த மாலையை அணிந்திருந்தார், எதிராளியின் போர்க்குணத்தை மாற்ற. அன்னை தெரசாவும் இந்த மாலையை அணிந்திருந்தார். கிறிஸ்தவர்களின் ஜெபமாலையாக இருக்கிறது. இயற்கையாக கிடைக்கும் இந்த முத்துக்கள் நேர்மறை ஆற்றல் தரும். ஆகவே மதங்களுக்கு அப்பாற்பட்டது. உடலுக்கு குளிர்ச்சி தரும், மனதிற்கு அமைதி தரும். மாலையாக கோர்ப்பதற்கு வசதியாக இயற்கையாகவே இந்த முத்துக்களில் துளைகள் இருக்கும். முத்துக்களில் சொருகி இருக்கும் குச்சியை நீக்கினால் துவாரம் தெரியும். ஆபரணங்களாக உபயோகிக்கலாம். முனை முறியாமல் இருக்கும் முத்துக்கள் மட்டுமே முளைக்கும். சோளமாக பொரித்து சாப்பிடலாம். ஒரு உணவுப் பொருள் இத்தனை நன்மைகளை தருகிறது. முத்து முத்தாக கொத்து கொத்தாக விளைந்தன நெற்பவளத்தின் முத்துக்கள். ஒத்த முத்து இருந்தால் எதிராளி கூட நண்பனாவான். அத்துணை நேர்மறை ஆற்றல். பத்து முத்துக்கள் கிடைத்தால் மாலையாக கோர்க்கலாம். வித்துக்களை மண்ணில் இட்டு புதிய செடிகளை உருவாக்கலாம். இயற்கையாக கிடைக்கும் உணவு என்பதால் சத்துக்களுக்கும் பஞ்சமில்லை. தேடி கிடைத்த திரவியம், ஆகையால் சொத்துக்கு சொத்து. செடிகள் வளர்ப்பதில் நான் கத்துக்குட்டிதான் என்றாலும் இந்த முத்தை கண்டு பித்தாகும் மனம். ஏனெனில் இது இயற்கையின் அதிசய படைப்பு. ஆகவே பொத்தி பொத்தி வளர்க்கிறேன் ஒத்த பிள்ளையாக. நன்றி.